Scheme நம்பர் முப்பத்தி மூணு, தமிழக அரசின் முதலீட்டு மானியத்தின் மூணாவது பாகம். அதாவது ஏற்கனவே ரெண்டு பாகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சப்சிடி பற்றி நம்ம ஏற்கனவே இயந்திரங்கள் கிடைக்க சப்சிடி பற்றி ஏற்கனவே பார்த்துட்டோம். அடிஷ்னலாக இந்த இதில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோம்னா மின்சார மானியம் அப்படின்றது சொல்கிறாங்க, Power Subsidy. அதாவது எந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் எங்கே ஆரம்பிச்சிருந்தாலும் அதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு இருபது பெர்சன்ட் சப்சிடி உண்டு. அதே மாதிரி நீங்கள் ஜென்ரேட்டர் நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் அதற்கு இருபத்தி அஞ்சு பெர்சன்ட் சப்சிடி உண்டு. அதற்கப்புறம் Interest Subsidy ன்னு ஒரு சப்சிடி கொடுக்குறாங்க. அது சிஜிஎஃப்டி ஸ்கீமில் வாங்கியிருந்தாலும் சரி, டெக்னாலஜி அப்கிரேடேஷன் இதில் வாங்கியிருந்தாலும் சரி, அதற்கு உங்களுக்கு ஐந்து சதவிகிதம் Interest சப்சிடியாக கிடைக்கும். மூணு நாலாவது என்னென்னா Payroll Subsidy அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பெரிய தொழிற்சாலைகளில் ஆரம்பிக்கும் போது பிஎஃப் கட்டுகிற போது அதற்கு மாநில அரசும் ஒரு பங்கு உங்களுக்கு கட்டும்.